வணக்கம் மக்களே, இப்போ நாம் எங்கே இருக்கோன்னா கொங்கணாபுரத்தில் இருக்கோம். கொங்கணாபுரத்துக்கு நீ ஏன்டா போனேன்னு கேட்காதீங்க. இப்போ நாம் காளிப்பட்டி கந்தசாமி கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். இங்கேயும் பாருங்க ஒரு மணிக்கூண்டு. அதான் கொங்கணாபுரம் ரவுண்டானா. இந்த ரவுண்டானால வந்து நம்ம ரைட் போகிறோம், அதாவது சங்கிரி ரோடு. எவ்வளோ பரபரப்பாக போயிட்டு இருக்கிறாங்க மக்கள்லாம். மக்களே, இப்போ நம்ம லெஃப்ட்டு கட் பண்ண போகிறோம். அதாவது வைகுந்த வழி, வைகுந்தம் போகிற வழி. இதில் லெஃப்ட்டு. இதுக்கு மேலே அந்த ரோடு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த புளியா மரம், அந்த ரோடு எல்லாம் இயற்கையாகவே நேச்சுரலாக சூப்பராக இருக்கும். இந்த ரோட்டில் போகிறதுக்காகவே, அந்த இயற்கையை பார்க்குறதுக்காகவே இந்த ரோட்டில் அடிக்கடி போகலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் அந்த மரமெல்லாம் வெட்டாமல் இருக்கிறாங்க. சில இடத்துல சில இடத்துல இல்லை, பல இடத்துலலாம் வெட்டி ரோட்டை போகிறோம் அதை போகிறோன்னு குழியை பறித்து வச்சுட்டாங்க. ஆனால் இங்கே இருக்கிற புளியா மரம் அப்படியே இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது. இதில் வர ஆடியோவெல்லாம் கட் ஆயிடுச்சு மக்களே. ரொம்ப ஸ்பீடு வச்சு ஓட்டிகிட்ருக்கேன். இல்லைன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அதனால் பேக்ரவுண்ட் ஆடியோ பேசி போட்டிருக்கேன். எல்லாமே இந்த ரூட் சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு நாள் ஃப்ரீயாக இருந்தால் இந்த ரோட்டில் போய் பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. மரங்கள் எல்லாமே க்ரீனரிஸ். மக்களே, இந்த ரூட்டில் போகிற வழியில் ஏகப்பட்ட கோயில் இருக்குது. முனியப்பன் கோயில், அந்த கோயில், அது இதுன்னு ஏகப்பட்ட கோயில் இருக்குது. கயிறு தெரிக்கிறாங்க சைடில், கட்டில் கயிறு. இந்த சைடு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அதை காட்டாமல. மக்களே, இந்த பக்கம் கட்டில் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள், கலர் கலராக.
இங்கே ஒரு முனியப்பர் கோயிலுக்கு பாருங்கள், பெரிய சிலை. இதான் வைகுந்தம். சங்ககிரி, கோயம்புத்தூர் டு சங்ககிரி வந்து அந்த பைபாஸ் ரோடு இது. சேலம் போகும் அந்த ரோட்டில். இது ரயில்வே பாலங்க. முதல் சப்பு உள்ளே, அதாவது கீழே இறங்கி தான் வண்டி போகும். இதை தாண்டி தான் போகணும். மேலே ட்ரெயின் போகுது. ஆனால் மழை பெஞ்ச மக்களே இதில் ஒரு அடிக்கு தண்ணி நிற்கும், பார்த்து தான் போகணும். இப்போ மழை இல்லாதனால தண்ணி இல்லை. இந்த ரோடு பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்கவே. இதில் டிராஃபிக்கும் அதிகமாக இருக்காது, நேச்சுரலாக இருக்குது பார்க்குறதுக்கு. செடி கொடிகள், ஒரு குட்டியான ஒரு கரடு இது. இந்த கரட்டில் ஏறி போயிட்டுருக்கோம் நம்ம. எவனோ ஒருத்தன் புகை புகையாக போகிறான் மக்களே. அடுத்து ரெண்டாவது சப்பு, அதாவது ட்ரெயின் போகிற பாலம் அது மேலே. இது ஏன் இப்படி குழி பண்டி கட்டி வச்சுருக்காங்கன்னு தெரில. மழை தண்ணியெலாம் வந்து அப்படியே இருக்குது. மழை தண்ணி போகிறதுக்கு வடிகால் அமைச்சிருக்காங்க, ஆனால் அது போகிறதில்ல. நிறையா டைம் இதில் வந்து பார்த்துருக்கேன், தண்ணி தான் நிற்கும்.
மக்களே, ஒரு பொற்கோயில் தெரியுது பாருங்க. பொற்கோயில்னா பொற்கோயில் இல்லை, சிவன் கோயில். தங்க கலரில் பெயிண்ட் அடிச்சு வச்சுக்கிறாங்க. ஆனால் பார்க்க நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட காளிப்பட்டி வந்துட்டோம். இன்னொரு மூணு கிலோமீட்டர் தான் இருக்குது கந்தசாமி பார்க்க. இப்போ பாருங்க, ஒரு கருப்பு குதிரை ஒன்று மேயுது. ஓ, இது கருப்பு ஆடா? மக்களே, கோபுரம் காளிப்பட்டி வந்தா சரி, கந்தசாமி கோயில் கோபுரம் தெரியுது பாருங்க.
இல்லை, கோயிலுக்கு வந்துட்டோம். உள்ள கேமரா அலோட் பண்ணுறாங்களா கோயில் என்னன்னு தெரியல. ம் இங்கேயே பார்க் பண்ணிடலாமா?
இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகிறோம். அந்த ரயில் வழியாக தான் உள்ளே போகணும். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட்டம் நிறையா இருந்துச்சு, எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. கோயிலுக்குள்ளே கேமரா அலோடு கிடையாது. நம்ம தலைவர் விநாயகரை பார்த்துட்டு போகலாம் முதல்ல. வணக்கம் தலைவரே. மக்களே, உள்ள டெக்கரேஷன்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் நம்ம கருவறைக்குள்ளே போகலை. கொடிமரம், கூட்டம் உள்ளே இருக்குது. மக்களே, இது மெயின் சாமி இல்லை, கருவறைக்குள்ளே ஃபோட்டோ எடுக்க முடியல. சைடில் வச்சுருந்தாங்க. சைட்லேருந்து அவங்களுக்கு தெரியாத ஃபோட்டோ எடுத்தது. மெயின் கருவறைக்குள்ளே ஃபோட்டோ அனுமதி கிடையாது. இதையும் எடுக்க விடல, ஆனால் எடுத்துகிட்டு வந்துட்டு எப்படியோ. கொடிமரம் சவுண்டு பாருங்க எப்படி வருது. ராஜகோபுரம் அது நல்லா தெரியல, ஃப்ரண்ட் சைடு இருந்து பார்த்தா நல்லாயிருக்கு. மேலே கலசம் தெரியுது.
சனி பகவான்.
இவர் யார்? கேது பகவான், சனி பகவான், நவக்கிரக சாமிகள்.
தொட்டியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. நான் வேண்டுதல் மரம், வன்னி மரம்னு நினைக்கிறேன். மக்களே, எங்கள் குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து தொட்டில் கட்டினா குழந்தை பிறக்குன்னு சொல்கிறாங்க. நீங்களும் வந்து கட்டி போகிறேங்க குழந்தை இல்லாதவங்க.
போட்டோ எடுக்கிறாங்க உக்காந்துட்டு நீ.
எங்கே எடுக்கிறாங்க?
இதுதான் கருவறை கோபுரம். கோபுர கலசம் தெரியுது பாருங்க. இது தங்க கலசம்னு நினைக்கிறேன். ஆனால் தங்கம் மாதிரி தான் இருக்குது, என்னன்னு தெரில. இப்போ நம்ம கோயிலேருந்து வெளியே வந்துட்டோம். நல்லா மஞ்சள் சிகப்புமா கொட்டி வச்சுருக்காங்க. அது கோயில் கோபுரம் பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருக்குது. சுற்றி கடைகள் நிறையா. அதாவது செவ்வாய்க்கிழமை மற்ற விசேஷ நாட்கள் வந்தால் கூட்டம் ஃபுல்லாக இருக்கும். தேர் இழுப்பாங்க, தேரோட்டம் நடக்கும் தைப்பூசத்தப்ப. இது உப்பு தான். உப்பு வாங்கி எதுக்கு கொட்டி வச்சுருக்காங்கன்னு ஒன்றும் தெரில.
மக்களே, முருகரை சந்திச்சுட்டு கிளம்பியாச்சு. இப்போ நாம் அடுத்து ஒரு முக்கியமான கடைக்கு போக போகிறோம். காளிப்பட்டி வந்தால் கந்தசாமிக்கு அடுத்தது ஃபேமஸ்ஸு. தான் அந்த கடை அதிரச கடை. நாங்கள் போய் அதிரசம் வாங்கிட்டு போகலாம்.
மக்களே, இங்கே வந்து அந்த கடையில் வாங்கி பாருங்கள். அதிரசம், தட்டு வடை, கைமுறுக்கு எல்லாம் இவங்களே செஞ்சு விற்கிறாங்க. ஆனால் நல்லாயிருக்கும். நான் எப்போ இங்கே வந்தாலும் இதை வாங்கிட்டு போவேன். கடைக்கு எதுவும் பேர் வைக்கல, நல்லாயிருக்கு. இது ஏதோ ஓனர் போல் உள்ளே செய்கிறாங்க பாருங்கள் எல்லாம்.
அதே மாதிரி நான் சொல்லி போடுறேன்.
உள்ளே போய் நாங்கள் வீடியோ எடுக்கலை, டைம் ஆச்சுன்னு கிளம்பிட்டோம். டைம் இருந்தால் வந்து வாங்கி பாருங்கள், நல்லா தான் இருக்குது.
அண்ணன் கடைக்கு பேரே வைக்காம வச்சிருக்காரு.
நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு போனோம். இந்த கடையோட இடத்த லொக்கேஷன் பார்த்துக்கங்க. நன்றி மக்களை, நாங்கள் கிளம்புறோம். பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.